ஆறுங்கோ தான் உறங்க ஆறு கடல் நீ உறங்க, ஸ்ரீரங்கம் தான் உறங்க திருவாயூர் கா உறங்க, நான் உறங்க வழியில்லையே ராசா, நாதி கட்டு கிடக்குது இந்த ரோசா.
அரங்கம் தான் உறங்க அரு கடல் நீ உறங்க, ஸ்ரீரங்கம் தான் உறங்க திருவானக்கா உறங்க, நான் உறங்க வழியிலே ராசா, இங்கே நதிக்கு கணக்குது இந்த ரோசா.
அரங்கம் தான் உறங்க ஆறு கடல் நீ உறங்க, ஸ்ரீரங்கம் தான் உறங்க திருவாயூர் கா உறங்க, நான் உறங்க வழியில்லையே ராசா, நாதி கட்டு கிடக்குது இந்த ரோசா. கூப்பிடுறாங்களா?
தடை எழுதி வச்சு சாந்து சுகத்தை எண்ணம் ஆடி மழை எழுதி அத்தனைய கறந்து
சாட எழுதி வச்சேன் சாந்தி சுகத்தில் நாம் ஆடி மழை அடிச்சு அத்தனைய கறந்தது.
தடை எழுதி வச்சு சாந்து சுகத்தை எண்ணம் ஆடி மழை எழுதி அத்தனைய கறந்து தங்களைய தங்களி
ஆசை வச்ச இந்த மனம் தகலைய தகலையே, ஆசை வச்ச இந்த மனம்
தங்களைய தங்களி ஆசை வச்சு இந்த மனம் பாட வச்சு பார்க்கறியே.
சேர்த்தி வச்ச ஊரு சனம். ஆறுங்க தான் உறங்க ஆறு கடல் நீ உறங்க, ஸ்ரீரங்கம் தான் உறங்க திருவாயூர் கா உறங்க, நான் உறங்க வழியிலேயே ராசா, இங்கே நாதி கட்டு கடக்குது இந்த ரோசா.
காத்து மழை பட்டாலுமே கருத்தே நான் கொண்டதில்லை, இருந்த ரோசா பூவே போடுவேன்.
காட்டு மேல தொட்டாலுமே கருத்தி என்ன போகும் என்று வச்ச ரோசா பூவி போடுவன வயலிலே,
காத்து மழை பட்டாலுமே கருத்தே நான் கொண்டதில்லை, இருந்த ரோசா பூவே
போடுவன வயலிலே சங்கக்குள்ள அடங்கிடமா கங்கா நதி நீரி, சங்கக்குள்ள அடங்கிடமா வேலதிகிரி சந்திரனை சாட்சி வச்சு சரஸ்வதி வந்திருக்கு. ஆறுங்கா தான் உறங்க ஆறு கடல் நீ உறங்க ஸ்ரீரங்கா தான் உறங்க நான் உறங்க வழி இல்லையே ராசா. நாதி கட்டு கணக்கு இந்த ரோசா.
ஏ அறிவி, ஏண்டா ஏண்டா, நானே 3 மாத கர்ப்பிணியாக இருந்தேன். என் கணவர் வரத்துக்கு செல்லும் போது இன்றோ
ஆமா. ஏய் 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 ஏய், அம்மா குட்டி போட்டாங்க, குட்டி போட்டாங்க.
டேய் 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 டேய், இதெல்லாம் ஆடா மாடா.
ஏண்டா ஏண்டா
அம்மா புளிம்பி புளிம்பி ஆயுதுமா.
டேய் தொடர்றா, குழம்பி குழம்பி குழந்தை தொடர்றா, இங்க பாரு, இவ்வளவு படுறா, அவங்க அப்பா வெளிக்கிறாடா.
டேய் டேய் டேய், எடா டேய்,
நீ முத்த கொடுத்துக்கிறேன் நானு.
இந்தப்பா எங்க?
முத்த கொடுத்துக்கிறா குழந்தைங்க.
சரி, குடு குடு.
பார்த்து கொடுக்கணும். அம்மா ரஜதி, இந்த மாதிரி
டேய் டேய் டேய்,
ஏய் ஏம்மா, தப்பா நினைச்சுக்காத.
ஏண்டா
முத்த கொடுக்காத போனல, போயிட்ட மூஞ்சி அந்த போய் திரும்பிக்கிச்சு.
ஏண்டா அப்படிலாம் பண்ணக்கூடாதுடா.
ஆ ஆ ஆமா, காணவில்லை.
ஏண்டா வரத்துக்கு சென்றார் கணவர், இதுவரைக்கும் காணவில்லை. எனக்கோ குழந்தை பிறந்து விட்டது.
ஆமா
அவர் செல்லும் போது 3 மாத கர்ப்பிணியாக இருந்தேன்.
ஆமா
இன்று என் மகள் பிறந்திருக்கின்றார்.
ஆமாங்க.
என்ன ஆனார் ஏதானார் இன்னும் தெரியவில்லையடா.
ஏங்க எதுமா?
ஏய்
ஏய் என்ன அம்மா குட்டி போடுக்குதியா?
கவலா
ஒத்து குட்டி, ஒத்து குட்டியா?
என்ன குட்டி போட்டு என்ன?
ரெட்டை கொட்டி இல்ல,
அம்மா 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 குட்டி போட்டுதான் குட்டி.
குட்டி போடுக்குதியா?
ஏய், என் மனைவிக்கு மகள செல்வம் பெற்று இருக்குதா?
ஆ ஆ ஆமாங்க, சத்தியமா.
குழந்தையா?
ஆ வா அம்மா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
அழைத்து
என்னடா
வா. பாத்தியா, ஒத்த குட்டி பாரு, ஒத்த குட்டி.
வாரத்துக்கு வாரத்துக்கு ஓட்டி போய்.
விமலாதேவி, வரம் பெற்று வந்து விட்டேன்.
அத்தா வந்துட்டீங்களா?
3 மாத கர்ப்பிணி பெண்ணா இருந்தாய் இப்பொழுது குழந்தை பெற்றதா நமக்கா?
பாருங்கள் அத்தா, நமக்கு மகள் பிறந்திருக்கிறார் அத்தா. பிள்ளை இல்லாத குறை தீர்த்து விட்டாள் அத்தா.
அட அட அட, பார்த்தாயா?
பாருங்கள் அத்தா.
இதன் பிறகு இந்த இந்தியா தேசத்தை ஆள்வதற்கு ஒரு மகளத்தில் என்று நினைத்தேன். அழகாக ஒரு பெண் குழந்தை பிறக்கின்றார்.
ஆமா அத்தா, பேர் சூட்ட வேண்டும்.
பிறந்த குழந்தைக்கு பேர் சூட்ட வேண்டும். டேய் காவலா, இப்போது சென்று நம் குல குருவான சுக்ராச்சாரியார் கொண்டு வா.
எத்தமா? ஆ ஆ
புறப்பட்டு ஓடி வா.
ஓடியா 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 ஓடியா.
குலகுருவே,
அண்ணா, இந்த முதல் என்று ஒரு நங்க அசுர கொல்ல பதிப்பதாக. ஆமா, கற்றோர்க்கு கல்வி நிலைகள் எல்லாம் மற்றோர் அணிகள் வேண்டாம். குற்ற உண்மை போக்கு ஞான அழகுக்கு அழகு செய்வார் என்பது போல் நான் தான் முனிவர் எழுதிப்பதற்காக வந்திருக்கின்றேன். அப்படி இருக்க இந்த சுக்ராச்சாரியார் என்னை அவசரமாக அழைத்த காரணம் கூற வேண்டும். யாருங்க
குருவே அமருங்கள், அமருங்கள், அமருங்கள். குருவே, உங்களை எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
பாப்பா?
இந்த அசுர குலத்திற்கெல்லாம் குருவாய் திகழக்கூடியவர் சுக்ராச்சாரியர் அவர்கள்.
ஆமா
நாங்கள் கற்ற அனைத்து கலைகளும் தாங்களிடத்தில் தான் குருவே. ஆனால் ஒரு நல்ல நிகழ்ச்சி
வீரபத்ரா, என்னை அவசரமாக அழைத்த காரணம் என்ன?
குருவே, இந்த வித்யா வேதத்தை இதன் பிறகு ஆட்சி செய்ய யாரும் இல்லை என்று நினைத்தேன். ஆனால் எனக்கு அழகான ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கின்றது.
ஆமா, ஒரு ஒரு குட்டி தான் போட்டுக்குது, ரெண்டாவது குட்டி ஒண்ணும் போடல.
என்ன குட்டி போடுதா?
அம்மா குழந்தை போறதுக்கு இல்ல.
குழந்தை பிறந்திருக்கின்றது.
ஆமா அப்படி சொல்லி
குருவே, எனக்கு பிறந்த குழந்தைக்கு
என்ன தான் எப்படியா போட்டு ஐடி கிடக்குற கூட கம்முனாதா.
எனக்கு பிறந்த குழந்தைக்கு உங்கள் நாவினால் ஒரு பெயரை சூட்ட வேண்டும் குருவே.
வீரபத்ரா, திருமணமாகி பல ஆண்டுகளாகி குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்து அந்த அம்மன் அருளால் அழகான ஒரு செல்வத்தை ஈன்றெடுத்திருக்கின்றேன். அந்த குழந்தைக்கு பெயர் சுட்ட வேண்டும்.
ஆமாம்,
அந்த குழந்தையை பார்த்தால் தானே நான் பெயர் சுட்ட முடியும்.
புறப்பட்டு வாருங்கள் குருவே, புறப்பட்டு வாருங்கள்.
சீக்கிரம் ஓடி வா.
விந்தியாதம் செல்ல வேண்டும். விமலாதேவி, விமலாதேவி, ஓடிவா, ஓடிவா.
சொல்லுங்க சார்.
சென்றேன் என் குலகுருவான சுக்ராச்சாரியாரை பார்த்தேன்.
பார்த்தீங்களா?
அவர் நாவினால் என் குழந்தைக்கு பேச வேண்டும் என்று நம் அரண்மனையில் அமர்ந்து இருக்கின்றார்.
அப்படிங்களா சுவாமி?
ஓடிவா குருவே.
விமலாதேவி, அழகு அழகு.
சுவாமி.
திருமணமாகி இவ்வளவு காலங்கள் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்து அந்த அம்மன் அருளால் அழகான செல்வத்தை ஈன்றெடுத்திருக்கிறேன்.
ஆமா சாமி,
அந்த குழந்தை முகத்தை நான் பார்க்க வேண்டுமே.
பாருங்கள் சாமி, என் மகளை பாருங்கள். ஏன் அழுகிறேன்?
என்ன இது? என் முகத்தை பார்த்த உடனே குழந்தை அழுகிறது. இந்த குழந்தை முகத்தை பார்த்தால் எப்படி இருக்கிறது தெரியுமா
எப்படி இருக்கு சாமி?
வீரபத்ரா?
குருவே, எப்படி இருக்கின்றது?
எப்படி தெரியுமா இருக்கிறது? சூரிய ஒளி எப்படி இருக்கிறதோ அப்படி பிரதிபலிக்கிறது.
சூரிய ஒளி எப்படி இருக்கின்றதோ அவளை பளிங்கமாகவா?
உண்மைதான். தேவலோகத்திலே தேவ இந்திர சபையில் நாட்டியமாட மாதர்கள் எப்படி இருப்பார்களோ அப்படி தோன்றுகிறது.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
ரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை எப்படி இருப்பார்களோ அப்படி அல்லவா உன் முகம் தோன்றுகிறது.
ஏய்,
அப்படியா சாமி?
உண்மைதான். இந்த பூலோகத்திலே பிறந்துவிட்ட இந்த பெண்ணுக்கு நான்
இன்னைக்கு
எந்த பேர் அழகான பேர் சுட்ட வேண்டும் குருவே?
இந்த பூலோகத்திலே பிறந்த இந்த பெண்ணுக்கு, இந்த பொண்ணுக்கு நானும் அசுரகுல ரம்பை என்று பெயர் வைக்க வேண்டும் தோன்றுகிறது.
பெண்ணுக்கு தோன்றுகிறது.
ஆனால் பூலோகத்திலே பிறந்து விட்டதல்லவா?
ஆனால் பிறந்தது அல்லவா?
ஆகையால் இந்த பெண்ணுக்கு பூலோக ரம்பை, பூலோக ரம்பை, பூலோக ரம்பை.
ஆகையால் பெண்ணுக்கு வாழ்க வாழ்க.
அப்படியே விட்டோம் சாமி.
அவ்வளவுதானே?
சுவாமி, இன்னொன்று, என் குழந்தை நல்ல நேரத்தில் பிறந்திருக்கின்றாளா?
குருவே,
அதை கணித்து சொல்ல வேண்டும்.
குருவே, என் குழந்தை பிறந்த நேரத்தை ராசி கணிக்க வேண்டும் அல்லவா? விமலா தேவி, குழந்தை எடுத்துக்கொண்டு இடத்திலிரு, நான் கேட்டுக்கொண்டு வருகிறேன்.
அத்தா, அப்படியே ஆகட்டும் அத்தா.
குருவே, பிறந்த குழந்தை என்ன ராசி, என்ன நட்சத்திரம், எப்படி இருப்பாள் அவள் வாழ்க்கையில்
உனக்கோ குழந்தை பிறந்திருக்கிறது, குழந்தைக்கு பெயர் சூட்டி விட்டாய். ஆனால் இந்த குழந்தை எந்த நேரத்திலே பிறந்திருக்கிறது, எந்த ராசியிலே பிறந்திருக்கிறது, இந்த குழந்தை எதிர்காலம் எப்படி இருக்கும், வருங்காலம் எப்படி இருக்கும், முடிவு காலம் எப்படி இருக்கும் என்று முக்காலத்தை அறிந்து கொள்ள வேண்டும்.
அறிந்து கூற வேண்டும் குருவே.
முக்காலத்தை அறிந்து கொள்ளும் என்றால் குழந்தை முகத்தை பார்த்த உடனே நான் கணித்து விட்டேன் அப்பா, கணித்து விட்டேன். ஆனால் கூறுவதற்கு அச்சமாக இருக்கிறது. கூறிவிட்டால் உன் மனம் நொந்து விடுமோ அப்படி என்று ஒரு அச்சம் எனக்கு இருக்கிறது.
நான் யார்? அசுர குலத்தில் பிறந்தாலும் பல அரிய பெரிய வரங்களை பெற்றவன். என் மனம் என்றும் தழுவாது குருவே.
அப்படியா வீரபத்ரா, உன் குழந்தை ஆகாத நேரத்திலே பிறந்திருக்கிறது.
எனக்கு பிறந்த குழந்தை ஆகாத நேரத்தில் பிறந்து விட்டதா? என்ன உரைக்கின்றாய் குருவே?
உண்மை, உன் குழந்தை ஆகாத நேரத்திலே பிறந்திருக்கிறது. அதுவும் மேச ராசியிலே பிறந்திருக்கிறது.
மேஷராசி.
மேசம் என்றால் வெள்ளாடு. வெள்ளாடு என்ன செய்யும்? ஒரு காட்டை அழிக்கும்.
ஆமாம்,
அது காட்டை அழிக்கும் என்றால் அது இந்த குழந்தை இந்த இடத்துல இருந்தால் இந்த கோட்டையே அழித்து விடும்.
என்னது? மேஷராசியில் பிறந்தால் மேஷம் என்றால் ஆடு, ஆடு இழுத்தால் ஒரு காட்டை அழித்து விடும். இந்த பிறந்த குழந்தை இந்த நாட்டை அழித்து விடுவா? என்ன குருவே உரைக்கின்றாய் நீ?
உண்மைதான். இந்த கோட்டை உனக்கு வேண்டும் என்றால், இந்த நாட்டு மக்கள் உனக்கு வேண்டும் என்றால், இந்த நாடே உனக்கு தேவை என்றால், இந்த குழந்தை இந்த நாட்டிலே இருக்க கூடாது.
குருவே, திருமணமாகி 30 ஆண்டுகளாக மகளை செல்லும் இல்லை என்று நினைத்தேன். 30 ஆண்டுகள் கழித்து எனக்கு அழகான ஒரு பெண் குழந்தை பிறந்தாள். பிறந்த குழந்தை நேரம் தெரியல ஒருத்தான். குருவே, நான் என்ன செய்வேன் குருவே?
என்ன செய்ய வேண்டுமா? அதோ தெரிகிறதே அரவங்காடு.
ஆமாம், அரவங்காடு.
அந்த அரவங்காட்டிலே உன் கருத்தால் அந்த குழந்தையை அறுத்து விடு, வெட்டி விடு, இழுத்து விடு, தூக்கி விடு, ஓட்டி விடு.
நான் பெற்ற குழந்தை இந்த அரவங்காட்டில் கொன்று விடவா? பெற்ற பிள்ளையை எப்படி குருவை கொல்ல முடியும்?
வீரபத்ரா, இந்த நாடு உனக்கு வேண்டுமா? இந்த நாட்டு மக்கள் உனக்கு வேண்டுமா? இந்த கோட்டை உனக்கு வேண்டுமா? அல்லது இதோ ஈன்றெடுத்திருக்கின்றாயே ஒரே ஒரு மகன், அவள் உனக்கு முக்கியமா என்பதை முடிவு செய்து கொள். அது மாத்திரமல்ல, இந்த நாடு, நகரம், மக்கள், கோட்டை இழந்தால் மீண்டும் வராது. இந்த ஒரே மகள் போனால் மறுபடியும் ஒரு மகளையோ அல்லது மகனையோ பெற்றுக் கொள்ளலாம்.
ஆமாம்,
ஆகையால் இந்த நாட்டு மக்கள் உனக்கு முக்கியமா அல்லது நீ ஈன்றெடுத்த ஒரே மகள் உனக்கு முக்கியமா என்பதை நீயே முடிவு செய்து கொள்.
நாட்டு மக்கள் முக்கியமா இல்ல குழந்தை முக்கியமா? நாடு இழந்து விட்டால் மறுபடியும் நாடு கிடைக்காது. ஆனால் இந்த குழந்தை இல்லை என்றால் வேறு ஏதாவது குழந்தை பெற்றுக் கொள்ளலாம் அல்லவா?
எதுமா எதுமா?
எங்கடா போயிருந்த? எங்க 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 போயிருந்த?
சரி சரி, எனக்கு நேரம் வரும்.
என்ன வரும்? இப்போதே சென்று யாரை பார்க்க வேண்டும்?
யார பார்க்கணும்?
என் மனைவி விமலாதேவி.
காலையில பிள்ளைங்க எங்க கழிக்க பார்க்கணும்.
அத்தா பாருங்கள் அத்தா.
விமலாதேவி, ஓடி வா, ஓடி வா.
அத்தா, ஜோசியர் என்ன சொன்னார்? என் மகள் பிறந்த நேரத்தை கணித்தாரா? நல்ல நேரத்தில் பிறந்தாளா என்று சொன்னார். சொல்லுங்கள் அத்தா,
சுக்ராச்சார் உரைத்தார். அதை எப்படி என் ஆதரவு எடுத்துக் கூறுவேன்?
சொல்லுங்கள் அத்தா.
விமலாதேவி, மனதை திடப்படுத்திக் கொள்.
அத்தா, என்னது மனதை நினைப்படுத்திக் கொள்ளவா?
ஆமாம்,
அப்படி என்ன நடந்தது, என்ன சொன்னார்
சொல்வதை கேள்.
சொல்லுங்கள் அத்தா.
கட்டிய கணவன் சொன்னால் மறு வார்த்தை எதிர்த்து பேச மாட்டாள் மனைவி
நான் இதுவரைக்கும் உன்னை எடுத்து பேசுனதில்லை அத்தான்.
கிடையாது. ஏனென்றால் கட்டிய மனைவி என்றால் கணவனுக்கு சொல்லை மீறி இருக்கக்கூடாது.
சொல்லுங்கள் அத்தான்.
விமலாதேவி, இப்பிறந்த குழந்தை
அத்தா, என் குழந்தை பிறந்த நேரம்
இந்த நாட்டுக்கும் இந்த கோட்டைக்கும் ஆகாது பிறந்திருக்கிறது.
என்னது? என் மகள் பிறந்தது இந்த நாட்டுக்கும் இந்த கோட்டைக்கும் ஆகாத பிறந்தாளா? என்னத்தான் சொல்கின்றீர்? எவ்வளவு தவமா தவம் இருந்து பெற்ற பிள்ளை இது போய் ஆகாதுன்னு சொல்கின்றாய் உன் வாயால்.
சொல்வதற்கு
வேண்டாம் அத்தா, நான் சொல்வதை கேளுங்கள்
விமலாதேவி, இந்த குழந்தை வேண்டாம். உனக்கு மறு குழந்தை என்ன, எத்தனை குழந்தையாவது நான் தருவேன், நீ பெற்றுக்கொள்ளலாம்.
அத்தா.
இந்த குழந்தை கொன்று விடலாம்.
நிறுத்துங்கள் அத்தா. இந்த குழந்தை நாடு முக்கியம், நாட்டு மக்கள் முக்கியம். ஆனால் நான் சுமந்து பெற்றெடுத்த பிள்ளை உனக்கு முக்கியம் இல்லையா? வேண்டாம் அத்தா, நான் எதுக்கும் ஒத்துக்க மாட்டேன் அத்தா. என்னை விட்டு விடுங்கள் அத்தா, என் மகளை என்னை விட்டு விடுங்கள் அத்தா.
விமலாதேவி, சொல்வதை கேள்.
வேண்டாம், என்னால முடியாது அத்தா.
இந்த நாடு வேண்டும், இந்த நாட்டு மக்கள் வேண்டும். இந்த குழந்தை இல்லை என்றால் என்ன, எத்தனையோ குழந்தை பெற்றெடுத்துக் கொள்ளலாம். இந்த நாடு இழந்து விட்டால் நான் எப்படி ஒரு மண்ணாக வாழ வேண்டும்? சொல்வதை கேள்.
அத்தா இல்லைங்கள் அத்தா. நாடு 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 என்று அழைகின்றார். மகள் முக்கியமா, நாடு முக்கியமா, மனைவி முக்கியமா? இதுவரைக்கும் தெரியாத என்னதான் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்றார்.
முடியாது.
முடியாது அத்தா.
விமலாதேவி, அடி எப்படி எப்படி ஏதுவாதம் பேசலாம்? அடி எப்படி, அடி எப்படி எப்படி ஏதுவாதம் பேசலாம்?
அத்தா, நான் சொல்வதை கேளுங்கள் அத்தா. வேண்டாம் அத்தா. பொன்னான வாழ்வே மண்ணாகி போமோ உயரா நிலைதானா, வாழ்வே இதுதானா? அத்தா, நான் சொல்வதை கேளுங்கள். நான் போக மாட்டேன் அத்தா.
அம்மா, என்னை போல நீங்களும் ஒரு பெண் அம்மா.
பொல்லா வாழ்வு மண்ணாகி போமா, துயரோ இதைதானா, துயரோ இதுதானா?
பொன்னான வாழ்வே மண்ணாகி போமோ துயர நிலைதானா, வாழ்வே இதுதானா?
வாழ்வு மண்ணாகி போமா, துயரோ இதுதானா, இதுதானா?
பொன் கூண்டு கிளி போலே நானும் துன்பம் கொண்டேனையா.
ஒரு கூண்டு கிளி போலி நானும் கூடி கொண்டிடையா.
பொன் கூண்டு கிளி போலே நானும் துன்பம் கொண்டேனையா. தேனான வாழ்வு திசை மாறி போச்சே,
ஏனான வாழ்வு திசை மாறி போச்சே,
தேனான வாழ்வு திசை மாறி போச்சே, வாழ்வே இதுதானா, இது மன்னனின் சதிதானா?
நிம்மதி நிழலாச்சே, என் பழியாச்சே. வாழ்வு மண்ணாகி போமா, துயரோ இதுதானா, துயரோ இதுதானா?
மகள் முக்கியமாத்தா. போதாத செல்வம் இருந்தல்ல போது,
போதாத செல்வம் இருந்த போது,
போதாத செல்வம் இருந்தல்ல போது, புண்ணியம் இதுதானா, இது மன்னனின் சதிதானா?
பொன்னா
மலராத துன்போ இருந்தென்ன லாபம்,
இல்லாத துன்பம் இருந்த லாபம்,
மலராத துன்பம் இருந்தென்ன லாபம், மன்னவன் விதிதானோ, இது தெய்வத்தின் சதிதானோ?
வாழ்க்கையின் சரிதானா, விதிதானா? பொன்னா வாழ்வி மண்ணாகி போமா, துயரோ நிலைதானா, துயரோ இதுதானா?
எப்படி கேட்டாலும் தர மறுக்கின்றாய்.
என் மகளை விட்டு விடுங்கள் அத்தா.
நான் கேட்டு பார்க்கின்ற தர மறுக்க போதிய பார்.
மகளே ரம்பா, மகளே ரம்பா, என்னை விட்டு பிரிந்து விட்டாய் அடி மகளே ரம்பா. பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ண மூடாதா, பாசம் என்னும் நீரரச ஆசையில நான் வளர்த்தேன். அள்ளி வச்ச வேலையிலே முள்ளிருந்து பட்டதம்மா, பட்டாலும் குற்றமில்லே பாவிக்கின்ற கண்ணுக்குள்ளே.
பட்டு வண்ண ரோசாவாம் பார்த்த கண்ணு மூடாதாம் பாசம் என்றான் ஈரரசி ஆசையில நான் வளர்த்தேன்.
அள்ளி
அள்ளி வைக்கும் வேலையிலே உள்ளிருந்து பட்டதம்மா பட்டாலும் குற்றமில்லை பாவம் அந்த கண்ணுக்குள்ள.
எப்படி காத்தி பட்டாலே கரையாதோ கற்பூரம், கரையது என் மனசு ஒன்னாலே.
ஆத்தி பட்டாலும் கரையாதோ கற்பூரம் கரையுதையே மனசு உன்னால.
காத்தி பட்டாலே கரையாதோ கற்பூரம், கரையது என் மனசு ஒன்னாலே. நான் காத்திருந்தேன்
நான் காத்திருப்பேன்
கண்ணுக்கு ஒரு கண்ணாலே, அந்த கடல் நீர் தவிக்குதடி உன்னாலே. நீ வந்தாலே மனோ நின்னாலே, நீ தந்தாலே
மண்ணோ தள்ளாடோ. பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா பசமன்னோ நீரரசி அசதியில நான் வளர்த்தேன். அள்ளி வைக்கும் வேலையிலே உள்ளிருந்து பட்டதம்மா பட்டாலும் குற்றமில்லை பாவம் அந்த பூவுக்குள்ள.
ஓடா தண்ணீரு நான் தொட்டா பன்னீரு, எனக்கண்ண வரலாறு கண்ணீரு.
ஓடோ தண்ணீரு நீ தொட்டா பன்னீரு உனக்கு ராசாத்தி கண்ணீரு.
போடா தண்ணீரு நான் தொட்டா பன்னீரு, எனக்கண்ண வரலாறு கண்ணீரு. நான்
நான் காத்திருப்பேன்.
நான் காத்திருப்பேன்.
பூசாமி நாளாயே அந்த பூமாரி நடந்ததடி உன்னாலே, என் பின்னாலே நானோ நின்னாலே.
பள்ளி வந்த ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா, பாசம் கொண்ட நீர் அரைச்சி ஆசையில நான் வளர்த்து அள்ளி வைக்கும் வேலையிலே.
வந்துவிட்டேன் அரவங்காடு. இந்த அரவங்காட்டில் என் குழந்தையை கொண்டு விடுகின்றேன். என்ன செய்வது? என் மனம் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனாலும் எனக்கு நாட்டு மக்கள் வேண்டும். இப்போதே பார், இந்த வாளினால் என் குழந்தை கொள்கின்றேன்.
அண்ணா, என்ன இது? இப்படியா செய்வது? ஒரு குழந்தையை பசுவை கொன்றாலும் பாவம், இந்த சிசுவை கொன்றாலும் பாவம். நீங்கள் யார்? நாட்டை ஆளக்கூடிய மன்னர். நீங்களே இந்த தவறை எப்படி செய்வது? செய்யக்கூடாது ஐயா.
காவலா,
நாங்கள் எல்லாம் நீங்கள் காலால் இடும் வேலையை நாங்கள் கரத்தால் செய்யக்கூடியவர்கள். நீங்கள் சொன்னால் போதும், இந்த குழந்தையை நான் கொன்று விடுகிறேன் ஐயா.
அப்படி என்றால் நான் கொன்றால் எனக்கு பாவம் சேரும்.
நீங்கள் கொல்ல வேண்டாம், பாவம். ஆமாம்,
அந்த பாவத்தை நீ ஏற்றுக்கொள்கின்றாயா?
நான் ஏற்கொள்கின்றேன்.
கவலா, இத்தனை நாட்களாக நான் உன்னை சட்டை கொண்டு வேட்டையாடினேன். ஆனாலும் இப்போதான்டா உழைப்பாக இருக்கின்றாய்.
உண்மை.
அப்படி என்றால் இந்த வாளினால் இந்த குழந்தை கொன்று விட்டு வா.
ஆகட்டும் ஐயா, ஆகட்டும், நீங்கள் சென்று வாருங்கள்.